இந்த குட்டனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 காய் வந்திருக்குதுங்க. கிலோ ஒன்றுக்கு 66 ரூபா 65 காசுங்க. பார்த்தீங்கன்னா உடச்சி பருப்புக்கு போயிருங்க. பருப்புக்கு போகிறதுனால தான் இவங்க வந்து தேங்காயை வந்து குடுமி எடுத்து கொண்டு வந்துடுறாங்க. பச்சைக்காய் குடுமியோட வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விற்பனைக்காக போகுங்க. கொண்டாந்துருக்குறாங்க. நீங்கள் கொஞ்சம் மழை பெஞ்சனால கம்மி ஏங்கண்ணா. ஆனால் விவசாயிகள் நிறைய இந்த உங்களுக்கு 1 கிலோ 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி நிறைய கொண்டாடுறாங்க. வணக்கம்ங்க. நம்ம திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து தான் இருக்கிறோங்க. வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே தேங்காய்ங்க தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குமுங்க. நீங்கள் நம்ம தேங்காய் எடுக்கிறக்காக வந்திருக்கிறோமுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு வாரம் வந்து தேங்காய் ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா மரத்தில் காய் இல்லை அப்படின்னு சொல்லி விவசாயிகள் சொல்கிறாங்க. சரிங்க, இந்த வாரம்ங்க இன்னைக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து தேங்காய் 1 கிலோ அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலைன்னு பார்க்க போகிறோமுங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு கொண்டு வரதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சேனல் நிறைய பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. பல லட்சம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேர் வந்து பல லட்சம் விவசாயிகளுக்கு போய் சேருங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்கக்கூடிய 2K kids பூரா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் மூலமாக தேங்காயே குறைஞ்சி போச்சு. ஏங்கண்ணா ஆ அரைமால் என்ன ஆனால் வாங்கண்ணா தேங்காயவே காணாமே.
காய் கம்மியாக தான் இருக்குது.
ஆ தேங்காயவே ஏங்க தேங்காயவே காணா.
கிணத்தக்காரங்க
நான் இன்னைக்கு முத்தூரில் போய் தேங்காய் வீடியோவை அள்ளிக்கிட்டு வந்துடலான்னு வந்தா ஆ இன்னைக்கு சுமார் எத்தனை காய் வந்திருக்குங்க அண்ணா?
வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு எத்தனை காய் வந்திருக்குண்ணா சுமார்? ஆஜிமுத்தனா எத்தனை காய் இன்னைக்கு? காய் இன்னைக்கு எத்தனை காய்? ஆ ஆ 6000 காயா? என்னது?
இதுங்களா? இது எவ்வளோங்க?
ஆ
60 சொல்றீங்க.
60 சொல்கிறீங்க.
60 சில்லற. எத்தனை காய்ங்கண்ணா அதில்?
இதில் வந்து 130 இருக்குங்க.
130 காய். வாங்க வாங்க. ஆ வாங்க. இது நம்மளுதா? இது நம்மளுதுங்களா? ஆ என்ன காய் என்ன ஜம்முன்னு முக்கால் கிலோ ஒரு மாட்டம் இருக்குது. நம்மளுதுங்களா?
இல்லை நான் இல்லை.
முக்கால் கிலோ எவ்வளோ ரேட் எவ்வளோ வருங்க?
69.
69 ரூபா 10 காசு. போகிறது கடைக்கு போகிறது கடைக்கு போகிற காய் விற்பனைக்கு 60 ரூபா 10 காசுங்களா?
இரு இரு ரேட் ரேட் தெரியுது.
69 ரூபா 10 காசு.
69.
இல்லை 69 ரூபா 10 காசுங்க. சூப்பருங்க. ஆ
69.
இது என்ன ரேட்டுன்னு தெரியலீங்க.
65 45.
இது 65 45. நல்லா காஞ்ச காய். ஆனால் நான் தான் போன வாரம் எத்தனை காய்ங்கண்ணா? 7000 காய். வார வாரம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது.
குறையறத தவிர்த்து வழி இல்லைங்க.
வழி இல்லை குறையிறத.
வழி குறையறதா.
மரத்துலையும் காய் இல்லை.
மரத்துலையும்
65 ரூபா 75 பைசா.
65 ரூபா 75 காசுங்க.
75 காசுங்க. நானே போன வாரம் கம்மியாக இருந்ததுங்களா, இந்த வாரம் கொஞ்சம் சேர்த்தி வரும்னு நினச்சேன். மரத்தில் காய் இருந்தால் தானே வரும்.
மாறாலாம் நீ அவ்வளவுதானே.
அவ்வளோதான். இதுங்க 66 ரூபா 65 காசுங்களா?
நீ எல்லாம் அடுத்து தீபாவளிக்கு மேலே.
தீபாவளிக்கு மேலே தானுங்க. தை மாசி ஆகி இல்லை மரத்தில் நீங்கள் எத்தனை காய்ங்க?
ஆமாம் ஆமாம், அவருக்கு கிலோவுக்கு 20 ரூபா போச்சு.
200.
200 காய்.
அதான் 80 80நாங்க. அது வந்து குடும்பம் இல்லைனாலும் இப்போ 60 ரூபா எழுதிட்டாங்க. அது 80 ரூபாய்க்கு போயிருக்கு.
160 காய் நல்லா காய்ச்சல். அண்ணா இது என்ன ரேட்டுங்கண்ணா?
இது என்ன ரேட்டு?
69 ரூபாய்ங்களா? சரி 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 சரிங்க சரிங்க.
ஆயுத ஊசி
69 ரூபா. 67ங்களா?
ஆயுத ஊசிகள் அவ்வளோதான் போகும்.
ஆ
ஆயுத ஊசிகள் விலை ரேட்டு
அவ்வளோதான். விலை ரேட் இருக்குது. இது எவ்வளோங்க? 60. இது 69ங்களா?
இது 69 67.
இது 67. இது கடைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஆயுத பூஜை வரைக்கும் கொஞ்சம்
அடுத்த வாரம் நல்லா இருக்கும்பா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்த வாரம் நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதை விட அடுத்த வாரம் சூடாக சேர்த்து போயிடும்.
ஆமாம், தீபாவளி வரைக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்குங்களே.
காய் இல்லை,
காய் இல்லை, இல்லை அரவா காயே இல்லை.
காயே இல்லை. மரத்தில் கை விரையில் இருக்கும்.
சரஸ்வதி நோம்பி வருது, அது முடிஞ்சு இருக்கு. நான் சரஸ்வதி நோம்பி வருது, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தீபாவளி வருது இல்லைங்க.
தீபாவளி உடனே வந்துருதுல்ல.
ஆனால் தேங்காய் பருப்பு வந்துருக்குதா ஓரளவுக்கு? இது நம்மளுதாங்கண்ணா. இது என்ன ரேட்டு இல்லை? பில்லு அதுலேயே இருக்குதா? எடுங்க. எத்தனை காய் கொண்டாந்தீங்க?
350.
350 காயா? ஆ 64 ரூபா 75 காசுங்களா? காய் எடுங்கண்ணா பாப்பா. காய் அரை கிலோக்கு மேலே வர மாட்டேருக்கு. ஆ
வருமானம்.
அரை கிலோ வர மாட்டேருக்குதுங்களே.
அதுக்கு 600 கிராம் வருது.
600 ரூபா வரும்.
600 கிராம் சூற வரும்.
ம் இல்லை, காய் எல்லாம் பெரும்பாலும் குட்டால் இருக்கிறது எல்லாமே ஆவர.
இல்லை 600, அது எல்லாம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 450 வரும்.
ஆ இப்போ பேர் வெட்டு சிங்கிள் சிங்கிள் எடுக்கும்போது ஆ அதுவும் இருக்குது.
வெறுவெட்டு 600 கிராம் வரும். 600 இருக்குது.
300 கிராம் வரும்.
இந்த 300 கிராம் வர்றது
300 கிராம் இருக்குது. 600 கிராம் 600 கிராம் வரும். என்ன ரேட்டுங்கண்ணா அது?
64 65 65.
64 ரூபா 65 காசு. காய் ஒன்றை கண்ண மாதிரி இருக்குதுங்கண்ணா. காய் எடுங்க, கையில் காய் எடுங்கண்ணா. ஜம்முட்டு இருக்குது, நீட்டாக கொண்டாந்துருக்கிறீங்க.
ம்
மட்டை வாங்கி சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்கிறீங்க. மட்டை வாங்கி சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்கிறீங்க. எத்தனை காய் கொண்டாந்தீங்கண்ணா?
110 காய்.
எப்பவுமே இங்கே தான் கொண்டாடுவீங்களா?
எப்போ இங்கே தான் கொண்டாது.
எவ்வளோ சொன்னீங்க? 64 ரூபா 65 காசுங்களா?
65 காசு.
விலை பரவாயில்லைங்களா?
ஆ விலை பரவாயில்ல.
மரம் சுத்த மரங்களா நம்மளுது எப்படிங்க?
இல்லை, சித்து மரம் தாங்க.
சுத்த மரம் தான். காய் ரொம்ப கம்மியாக தான் விழுந்துருக்குதுங்க.
ஆமாம் ஆமாங்க.
அப்போ ஆ வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க.
எல்லாம் பார்த்தா அது.
69 ரூபா 10 காசுங்க. இது நல்லா இது கடைக்கு போகிறதுங்க. நல்லா மட்டை வாங்கி நல்லா காய் நல்லா மட்டை வாங்கிங்க நல்லா கடைக்கு கொண்டு வர மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. 69 ரூபா 10 காசுங்க. மொத்த காய் பார்த்தீங்கன்னா 60 காய்ங்க. இதில் இந்த குட்டனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 காய் வந்திருக்குதுங்க. கிலோ ஒன்றுக்கு 66 ரூபா 65 காசுங்க. 600 காய்ங்க. காய் நல்லா காய்ச்சலுங்க. இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உடச்சி பருப்புக்கு போயிருங்க. பருப்புக்கு போகிறதுனால தான் இவங்க வந்து தேங்காயை வந்து குடுமி எடுத்து கொண்டு வந்துடுறாங்க. பச்சை காய் குடுமியோட வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விற்பனைக்காக போகுங்க. இது பார்த்தீங்கன்னா 67 ரூபா 25 காசுங்க. 200 காய் கொண்டு வந்திருக்கிறாங்க விவசாயிகளுங்க.
நீங்க.
உடப்புமா மணியாட்ட கேட்குதோ இல்லையப்பா பாரு.
அப்படின்னு போடுங்க. என்ன ரேட்டுங்கண்ணா அது? வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. இது என்ன ரேட்டுங்க?
64 ரூபா 35 காசு.
64 ரூபா 35 காசுங்களா? சரிங்கண்ணா. எத்தனை காய்ங்கண்ணா?
359.
359 காய். 64 ரூபா 59 காசு. ஏங்கண்ணா? ரைட்டு. எத்தனை காய் எடுத்தீங்கண்ணா?
359 காய்.
இந்த ஒரு குட்டா மாதிரி எடுத்தீங்களா? சரிங்கண்ணா. உடம்புக்கு போகிறதாங்கண்ணா? எல்லாரும் வருவீங்க. அள்ளி போடுங்க, தேங்காய் அள்ளி போடுங்க. காய் ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டேங்குது. யாருது? 58 ரூபா 60 காசு. 58 ரூபா 60 காசு. காய் 20 காய்.
திருப்பூர் மாவட்டமுங்க, முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட 20/9/2025 சனிக்கிழமைங்க. தேங்காய் மொத்தம் 6094 காய்கள் வந்திருக்குதுங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 72 ரூபா 15 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 55 ரூபா 15 காசுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. அதே மாதிரி கிலோ ஒன்றுக்கு சராசரின்னு பார்த்தீங்கன்னா 66 ரூபா 65 காசுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 30 விவசாயிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, தேங்காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து நம்ம வந்து தேங்காய் பருப்பு பார்க்க போகிறோங்க.
தேங்காய் பார்த்தோம், இது வரைக்கும் தேங்காய் பார்த்தோம். இப்போ தேங்காய் பருப்பு இருக்குதுங்க, அந்த குடோன் இருக்குது. நம்ம தேங்காய் பருப்பு எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பருப்பு போய் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு எத்தனை கொண்டு வந்திருக்குதுண்ணா? கம்மி தான் இன்னைக்கு தேங்காய் பருப்பு. மழை வந்துருச்சுல, அதனால கம்மி.
எல்லா ஸ்டேஜ்லையும் வந்திருக்குது. இந்த மாதிரியும் வந்திருக்கு ஏங்கண்ணா?
ஆமாங்க, அனைத்தும்
எல்லா ஸ்டேஜ்லையும் வந்திருக்குது. அந்த தரத்துக்கு தகுந்த மாதிரி விலை. நல்ல பருப்பு வந்திருக்குது, இந்த மாதிரி வந்திருக்குது.
சைபரில் ஆரம்பிச்சு 10 புள்ளி.
சைபரில் ஆரம்பிச்சு நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ரேட்லேயும் அதுக்கு தகுந்த ரேட்டு. நல்ல பருப்பும் ஜம்முன்னு நல்ல பருப்பும் கொண்டாந்துருக்குறாங்க. நீங்கள் கொஞ்சம் மழை பெஞ்சனால கம்மி ஏங்கண்ணா?
ஆமாங்க, சுற்றி பரவல மழையாக
ஆனால் விவசாயிகள் நிறைய இந்த உங்களுக்கு 1 கிலோ 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி நிறைய கொண்டாடுறாங்க.
நம்ம பக்கம் தான் மழை அதிகமாக இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. பின்னி நல்ல மழைங்க எல்லா பக்கமுமே. அப்புறம் உங்களுக்கு தேங்காய் பருப்பு காயக்கூடாத மழை தானே அது. உங்களுக்கு சல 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 சலன்னு காயாத இல்லைங்கண்ணா.
காயாதில்லை.
தேங்காய் பருப்பு பார்த்தலாமுங்க. மொத்தம் 43 மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 231 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 152 ரூபா 35 பைசாக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 222 ரூபா 70 பைசாக்கு விலை போயிருக்குதுங்க தேங்காய் பருப்புங்க.
சொன்னீங்கன்னா வந்துடுவாங்க. இதாங்கண்ணா, சொன்னீங்கன்னா வந்துடுவாங்க.
நம்ம திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம்ங்க முத்தூரில் புகழ்பெற்ற ஒழுங்குமுறை விற்பனை கூட வார வாரம் சனிக்கிழமைக்கு தேங்காயும் சரிங்க, தேங்காய் பருப்பும் சரி ஏலம் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் மறக்காமல் bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டாந்துருங்க. நல்ல தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க. உங்கள் ஊர் குரூப்பில் நிறைய பேர் விவசாயிகள் போட்டு விடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் நம்ம சேனல் பார்த்துட்டு தேங்காய் பருப்பு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் கம்மியாக, தேங்காய் விளைச்சல் கம்மியாக இருக்கிறனால தேங்காய் வரத்தே ரொம்ப கம்மி தானுங்க. லேசாக பரவலாக சாரல் மழை பெஞ்சிட்டு இருக்கனால அது தேங்காய் பருப்புமே இந்த வாரம் கம்மின்னு சொல்லி சொன்னாங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவல், பயனுள்ள தகவல் பார்க்கலாம். மீண்டும் நல்லது சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.